பாரத அன்னையினுடைய பொற்பாதங்களை வணங்கி இன்றைய பயிற்சியிலே, இன்றைய காணொளியிலே ட்விட்டர் என்றால் என்ன, ட்விட்டர் கணக்கை எப்படி உருவாக்குவது, எப்படி லாகின் செய்வது, ஒரு போஸ்ட் எப்படி செய்வது, ரீட்வீட் செய்வது எப்படி, எப்படி மற்றவர்களை ஃபாலோ செய்வது, ஹேஷ்டாக் என்றால் என்ன, ட்ரெண்டிங் என்றால் என்ன என்பதை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். ட்விட்டர் ஆப்பை பதிவிறக்கம் செய்ய உங்கள் ஆண்ட்ராய்டு அல்லது ஐபோன் மொபைலிலிருந்து பிளே ஸ்டோருக்கு செல்லுங்கள். அதிலே ட்விட்டர் TWITTER என்று டைப் செய்து செலக்ட் செய்தால் ட்விட்டர் கணக்கு வரும். ஏற்கனவே இன்ஸ்டால் செய்திருந்தால் ஓபன் என்றும், இல்லை என்றால் இன்ஸ்டால் என்றும் வந்திருக்கும். இன்ஸ்டால் செய்த பிறகு அந்த ஆப்பை ஓபன் செய்யுங்கள். ஓபன் செய்தவுடன் ட்விட்டரினுடைய கிரியேட் your account, அதாவது புதிய கணக்கு துவங்குவதற்கான ஒரு படிவம் வரும். அந்த படிவத்திலே தங்களுடைய பெயர், தங்களுடைய தொலைபேசி எண், தங்களுடைய பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து நெக்ஸ்ட் கொடுத்தால், திரும்ப நெக்ஸ்ட் கொடுத்தால் சைன் அப் என்று கொடுக்கும் பொழுது உங்கள் எண்ணிற்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அவ்வளவுதான். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்தீர்களானால் உங்களுக்கான ட்விட்டர் கணக்கு உருவாக்கப்பட்டிருக்கும். கணக்கை உருவாக்கிய பிறகு இது போன்ற ஃபேஸ்புக்கில் வருவது போன்ற போஸ்டுகள் வரும். அதிலே பாரத பிரதமராக இருக்கட்டும், நமது மாநில தலைவர் முனைவர் திரு எல் முருகன்ஜி அவர்களுடைய போஸ்டாக இருக்கட்டும் என அனைத்து தலைவர்களுடைய போஸ்டும் ட்விட்டரில் வரும். அதன் பின்னராக அவர்கள் ஒவ்வொருவரையும் நாம் ஃபாலோ செய்ய வேண்டும். எவ்வாறாக ஃபாலோ செய்ய வேண்டும் என்றால், இந்த சர்ச் பட்டனை கிளிக் செய்து சர்ச் ட்வீட் என்பதில் கிளிக் செய்து நாம் இப்பொழுது பாரத பிரதமரை ஃபாலோ செய்ய வேண்டும் என்றால் நரேந்திர மோடி NARE என்று அடித்தால் வரும். திரு நரேந்திர மோடி அவர்களினுடைய புகைப்படத்தை கிளிக் செய்து இந்த ஃபாலோ பட்டனை கிளிக் செய்தோமானால் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களினுடைய ட்விட்டர் கணக்கை நாம் ஃபாலோ செய்து விட்டோம் என்ற அர்த்தம். இனி எந்த ஒரு பாரத பிரதமருடைய பதிவும் நமக்கு ட்விட்டர் அக்கவுண்டிலே வந்து சேரும். இது போன்றே நமது மாநிலத்திற்கென்று பிரத்யேகமாக தனியாக ஒரு ட்விட்டர் கணக்கு உள்ளது, பிஜேபி தமிழ்நாடு. அந்த பிஜேபி தமிழ்நாடையும் ஃபாலோ செய்யுங்கள். பின்னர் நமது மரியாதைக்குரிய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு எல் முருகன்ஜி அவர்கள், எல் முருகன்ஜி அவர்களினுடைய ட்விட்டர் கணக்கையும் ஃபாலோ செய்யுங்கள். நமது தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவினுடைய மாநில தலைவர் CTR Nirmal Kumarji அவர்களினுடைய ட்விட்டர் கணக்கையும் ஃபாலோ செய்யுங்கள். இது போன்ற நமது பொதுச் செயலாளர்கள், துணைத் தலைவர்கள் என அனைவரினுடைய ட்விட்டர் கணக்கையும் நீங்கள் ஃபாலோ செய்யுங்கள். இது முதல் பணி. பின்னதாக இவர்கள் ஒவ்வொருவரினுடைய ட்வீட்டுகளும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த ட்வீட்டுகளுக்கு இந்த ட்வீட் உங்களுக்கு பிடித்திருந்ததாக இருந்தது என்றால் லைக் செய்யலாம். இதை ஷேர் பண்ண வேண்டும் என்று நினைத்தீர்களானால் ரீட்வீட் செய்யலாம். பின்னதாக இதற்கு கமெண்ட் கொடுக்க வேண்டும் என்று எண்ணீர்களானால் கமெண்ட் செக்ஷனில் சென்று கமெண்ட் செய்யலாம். சரி, முக்கியமான கட்டம், ஒரு புதிய போஸ்டை எப்படி உருவாக்குவது? இங்கே இருக்கின்ற இந்த பிளஸ் சிம்பிளை கிளிக் செய்தோமானால் ஒரு புதிய போஸ்டை நாம் உருவாக்கலாம். இந்த போஸ்டிலே நமக்கு தேவையான தகவல்களை தேவையான போஸ்டை பதிவு செய்த பின்னர் இங்கே நாம் ஒவ்வொருவரையும் டேக் செய்து கொள்ளலாம். எவ்வாறாக என்றால், அந்த வேளாண் மசோதாவை நாம் ஆதரித்து போஸ்ட் செய்கிறோம். திமுக போன்ற பல்வேறு அட் சிம்பிளை பயன்படுத்தி NA என்று டைப் செய்யும் பொழுது நமது பாரத பிரதமரை டேக் செய்யலாம். திரும்ப அட் சிம்பிளை கிளிக் செய்து LMU என்று அடித்தால் நமது மாநில தலைவரினுடைய ட்விட்டர் கணக்கு வரும். எல் முருகன்ஜி அவரையும் டேக் செய்து கொள்ளலாம். அட் சிம்பிள் CTR என்று அடித்தால் நமது மாநில ஐடி பிரிவினுடைய தலைவரினுடைய ட்விட்டர் கணக்கு வரும். நமது மாநில பாஜகவினுடைய பக்கத்தை டேக் செய்ய வேண்டும் என்றால் BJP 4 Tamil Nadu என்று டைப் செய்யும் பொழுது அது வரும். என பாஜகவினுடைய ஒவ்வொரு அணி பிரிவினுடைய தலைவர்களையும் பேரன்பாடி தலைவர்களையும் நீங்கள் டேக் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக ஹேஷ்டேக். இன்று பாரத பிரதமர் தலைமையிலே விவசாயிகளுக்கு ஒரு விடிவெள்ளியாக வேளாண் மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த வேளாண் மசோதாவை நாம் ஆதரித்து ட்வீட் செய்வோம். திமுக போன்ற எதிர்க்கட்சிகள் அதை எதிர்த்து ட்வீட் செய்கிறார்கள். இந்த ஹேஷ்டேக் மற்றும் ட்ரெண்டிங் என்னவென்றால், நாம் ஆதரித்து செய்கிறோம் என்பதை ஹேஷ்டேக் என்ற சிம்பல் போட்டு ஆதரிக்கிறேன் என்று போட வேண்டும். அதே போல எதிர்ப்பவர்கள் ஹேஷ்டேக் எதிர்க்கிறேன் என்று சிம்பல் போட்டு போடுவார்கள். இங்கே எத்தனை பேர் அந்த ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி போடுகிறார்களோ அதில் எந்த ஹேஷ்டேக் அதிகபட்சமான ட்வீட்டுகள் பெற்றிருக்கிறதோ அதுதான் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய கருத்தாக இந்த உலகம் கருதுகிறது. எனவேதான் நாம் ட்விட்டரை பயன்படுத்த வேண்டும். இப்பொழுது நான் வேளாண் மசோதாவை ஆதரிக்கிறேன் என்பதால் ஹேஷ்டேக் வேளாண் அல்லது இங்கிலீஷ்லேயே கூட I support வேளாண் மசோதா 2020 இந்த மாதிரியான எந்த ஹேஷ்டேகை பயன்படுத்த வேண்டும் என்று நமது மாநில தலைமையிலிருந்து நமக்கு வந்து சேரும். அந்த ஹேஷ்டேகை பயன்படுத்தி நமது கருத்துக்களை இந்த ஹேஷ்டேகுடன் நீங்கள் பதிவிட வேண்டும். அதுபோலவே ஒரு சில சமூக விரோதிகளும் இந்த மசோதாவையோ அல்லது இந்த திட்டத்தையோ எதிர்க்கிறேன் என்று எதிர்ப்பு ஹேஷ்டேகை பதிவிடுவார்கள். எடுத்துக்காட்டிற்காக சமூக விரோதிகளால் எதிர்ப்பு ஹேஷ்டேக் போடப்பட்ட ட்வீட்டுகளினுடைய எண்ணிக்கை 500. நாம் ஆதரிக்கிறோம் என்று போடப்பட்ட ஹேஷ்டேகுகளினுடைய ட்வீட்டுகளினுடைய எண்ணிக்கை 1000 என்றால் இந்த ஒட்டுமொத்த உலகமும் இந்த வேளாண் மசோதாவை ஒட்டுமொத்த தமிழகமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, அதற்கு பரிபூரண ஆதரவு தருகின்றது என்று அகில உலகமும் புரிந்து கொள்ளும். எனவே நமது ஒவ்வொரு காரியகர்த்தர்களும் நிச்சயமாக இந்த ஹேஷ்டேகை பயன்படுத்தி ட்வீட்டுகள் இட வேண்டும். இந்த ஹேஷ்டேகின் மூலமாக அதிக போஸ்டுகள் போகக்கூடிய ஒரு ட்வீட் தான், ஒரு ஹேஷ்டேக் தான் ட்ரெண்டிங் அப்படிம்பாங்க. அப்ப இன்னைக்கு ட்ரெண்டிங்னா என்னங்க? நம்ம வந்து ஒரு 2000 போஸ்ட் போட்டுட்டோம்னா இன்னைக்கு வேளாண் மசோதாவை ஆதரிக்கிறது அப்படிங்கறத ட்விட்டர்ல ட்ரெண்டிங் அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழகமும் வேளாண் மசோதாவை ஆதரிக்கிறது அப்படிங்கிறத இந்த ஒட்டுமொத்த உலகமும் புரிந்து கொள்ளும்.